தமிழகத்தில் வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரி உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்டங்களில் வெப்ப அலை வீசும் என சென்னை வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் மக்கள் வெளியில் தலை காட்ட முடியாமல் திணறி வருகின்றனர். இந்நிலையில் வட தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கக்கூடும் என வானிலை நடுவம் தெரிவித்துள்ளது. மேலும் வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரி, திருச்சி, மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்டங்களில் இன்று வெப்ப அலைக்கான மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் அருவியில் குறைந்த அளவு தண்ணீரே கொட்டியதால் ஏமாற்றமடைந்தனர். எனினும் குடும்பத்துடன் அருவியில் நீராடி வெயிலின் தாக்கத்தை அவர்கள் சற்று தணித்து சென்றனர்.
மழை வந்து ப்ராப்பராக பெய்யாததால் இங்கே தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே அதனால ஜனங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் விழுறதால ரெண்டு பேர் மூணு பேர் தான் நிற்க வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு பத்து பேர் நிற்கிறாங்க. ஸோ லேடிஸு ஜென்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது உள்ளுக்குள்ள உள்ளுக்க போயிட்டு வர்றதுக்கு. அது ஒன்று. அது மட்டுமே இல்லாமல் தேங்கி இருந்த அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நின்று நின்று ஓடையிலேருந்து வந்ததால் அந்த ஸ்மெல் ஒன்று வருது.
கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் திருப்பத்தூரில் இளநீர் மற்றும் நுங்கு கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இதேபோல் பழச்சாறு மற்றும் தர்பூசணி கடைகளிலும் விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. இதேபோல் புதுச்சேரி மாநிலம் திருபுவனை காவல் நிலையம் சார்பில் அப்பகுதியில் உள்ள தொழிற்சாலைகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மோர் மற்றும் தர்பூசணி வழங்கப்பட்டு வருகின்றது.
புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் சமீபத்தில் வந்து வானிலை எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. மஞ்சள் எச்சரிக்கை வந்து விட்டுருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிகமான வெப்ப அலை வீசுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது சார்பாக வந்து நம்ம இப்போ திருபு திருபுவனை மற்றும் திருவண்டார் கோயில் பகுதி வந்து தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் அந்த மஞ்சள் எச்சரிக்கையை மீறி தன் குடும்பத்திற்காக வந்து தொழிலாளிகள் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்கிறாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்முடைய திருபுவனை காவல் நிலையத்து சார்பாக ஏதாவது நம்ம ஏதாவது செய்யணுன்றதுனால நாங்கள் மோரும் அவங்களுக்கு உண்டான அந்த தர்பூசணியும் வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் சின்ன உதவி நாங்கள் செய்கிறோம். நாங்கள்.
வெயிலின் தாக்கம் காரணமாக புதுச்சேரியில் நடுவண் அரசு பாடத்திட்டத்தை பின்பற்றும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு ஜூன் ஐந்தாம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள புலிக்கூடு வனப்பகுதியில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவிலான அரிய வகை மரங்கள் மற்றும் செடி கொடிகள் எரிந்து நாசமாகின.